நெகிழிக்கு எதிரான மக்கள் பிரச்சார வாகனம் இதோ இங்கே வந்து கொண்டிருக்கின்றது.
Rotarians, kindly walk at the side of the students.
Tamil Nadu
Students are to be given prominence here. The Rotarians, please walk behind or on the sides.
அப்படியே முன்னாடி பார்த்து வாக் பண்ணுங்க.
You're all happy? You're all not going to use plastic, right? Tell our parents also. Right? Cloth bags, paper bags.
இயற்கையை பாதுகாப்போம்.
Throwing plastic bottles here and there. தேவையில்லை, தேவையில்லை, பிளாஸ்டிக் தேவையில்லை.
Say no to plastic. Say no to plastic. இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையை பாதுகாப்போம். Say no to plastic. Say no to plastic. பாதுகாப்போம், பாதுகாப்போம். வேண்டாம், வேண்டாம். பிளாஸ்டிக் வேண்டாம். இயற்கையை பாதுகாப்போம். Say no to plastic. Say no to plastic. Say no to plastic. இயற்கையை பாதுகாப்போம்.
Say no to plastic. Say no to. Say no to. Say no to. இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையை பாதுகாப்போம். Say no to plastic. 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 Plastic. Say no to. இயற்கையை பாதுகாப்போம்.
இயற்கையை பாதுகாப்போம்.
Say no to plastic.
தண்ணி போடுறீங்க நீங்க.
கட்டுப்பாட்டு வாரியம் வழங்கும்.
Okay, sir, start.
நான் Rotarian Balasubramanian, Director for Environmental Protection, Rotary International District three two three three. இன்று இந்த சனிக்கிழமை ஒன்பதாம் தேதி August two thousand twenty five இங்கு எலியட்ஸ் பீச்சில் அனைவரும் கூடியுள்ளோம். இது ஒரு சுற்றுப்புற சுகாதார சூழல் விழிப்புணர்வு பேரணி முகாம். இன்று இந்த நாளில் நாங்கள் அனைவரும் ஒரு நூத்தி அறுபது பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் தன்னார்வலர்கள், ரோட்டரி கிளப்பில் உள்ள மூத்த தலைவர்கள், எங்களது ஆளுநர் மற்றும் ஆஹ், முன்னாள் தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து N G O Exonerra, Tamil Nadu Pollution Control Board, National Green Corps ஒன்றிணைந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பேரணி நடத்துகிறோம். இன்றைய நாளில் இன்று அனைவரும் இருந்து பிளக்கார்டில் வைத்து ஒரு விழிப்புணர்வுகள் செய்து யூத் மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். அது மட்டுமன்றி அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம். மேலும் இன்றைய நாளில் இ பிளட்ஜ் அதை இன்று தொடங்கி வைக்க உள்ளோம். இ பிளட்ஜ் மூலம் பொதுமக்கள் அனைவரும், ரோட்ராக்டர்ஸ், இன்டராக்டர்ஸ், ரொட்டேரியன்ஸ் அனைவரும் வந்து அதில் ஆன்லைன் மூலம் இ பிளட்ஜ் செய்யும் ஒரு இதை இன்று தொடங்க உள்ளோம். மேலும் அனைவருக்கும் நெகிழிப்பையை தவிர்த்து ஒரு முறை மட்டும் இல்லாமல் பல முறை செய்யும் துணிப்பைகளை இன்று அனைவருக்கும் கொடுத்துள்ளோம், கொடுத்து கொண்டு இருக்கிறோம். மேலும் இந்த முகாம் முடிந்தது பிறகு பள்ளி மாணவர்களுக்கு தனியாக இந்த ஒரு சுகாதார சூழ்நிலை, சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாப்பது என்பதை பற்றி ஒரு விழிப்புணர்வும், மேலும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பின் வருங்கால சந்ததியை நல்ல ஒரு முறையில் வருவதற்காகவும் இந்த இதை ஏற்பாடு செய்துள்ளோம். நன்றி, வணக்கம்.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் தேவேந்திரன். தேவேந்திரன், மாவட்ட ஆளுநர், மாவட்ட ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று ஆளுநர் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு. இங்க சூழ்ந்து வெள்ளை கேப் போட்டு எல்லாருமே சங்க தலைவர்கள். எங்க சங்க தலைவர்கள் எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா அவங்க முன்ன வந்து இந்த நோ பிளாஸ்டிக், மஞ்சப்பை தான் வேணும், மஞ்சப்பை தான் யூஸ் பண்ணணும். ஏன்? Because இந்த ஒரே ஒரு உலகம் தான் இருக்கு. எத்தனை உலகம் இருக்கு? நம்ம பூமி ஒரே ஒரு பூமி இருக்கு. அந்த பூமியை காப்பாற்ற வேண்டியது ரொட்டேரியன்ஸ் மூலியமா இந்த ந- மா இந்த இந்த- இந்த மக்களுக்கு தெரிவிக்கணுன்ற ஒரே நல்ல எண்ணத்துல காலங்காத்தால என்னுடைய தலைவர்கள்லாம் வந்து ரோட்டரி மாவட்டத்திலேருந்து வந்து சே- சேர்ந்து விழிப்புணர்ச்சி, no plastic, single use plastic use பண்ணக்கூடாது. இந்த எலியட்ஸ் பீச்சில் நடத்துறதால ஏன்னா இங்கே தான் நிறைய வாக்கர்ஸ் வாக்குறோம், இந்த message will reach to the public என்ற ஒரு நல்ல இடத்துல we are gathered here. இந்த மாதிரி நிறைய நல்லது பண்ணி இந்த போலியோ இராடிகேஷன் பண்ணது ரோட்டரி இன்டர்நேஷனல் தான். இதிலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த பிளாஸ்டிக் ஒழிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆல் ஓவர் ஒரு சங்கமானன்னா ரோட்டரி சங்கம் தான். மக்களிடத்துல எடுத்துட்டு போய் சேர வேண்டிய செய்தியை அழகாக கொண்டு போய் சேரும் இந்த சங்கம் ரோட்டரி சங்கம். இந்த நோ பிளாஸ்டிக்கை எங்களோட இணைந்த அனைத்து என்ஓ என்ஜிஓஸுக்கும் ரொம்ப நன்றி, பாராட்டுக்கள். இது அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே இருக்கிறாங்க. We are going to go for walk, ஒரு ஒரு kilometre walk for giving awareness for no usage of plastic. Environmental பாதுகாப்பு நம்மளுக்கு இல்லைன்னா மூச்சே வாங்க முடியாது. மீன் அப்போ பீச் இருக்கு இல்லையா, இந்த ப- ப- எல்லா பிளாஸ்டிக்கும் போயிட்டு கடல்ல சேர்ந்துட்டு கடல் ஃபுல்லா தண்ணியே இல்லாம போக போற நான் விரைவில் வந்துடும். If you not saving this the earth will die. ஏன்னா காற்று மாசுபாட்டு வர கட்டுப்பட்டு இல்லைன்னா இது நம்ம வந்து ரொம்ப will get into lot of problems. So please take it forward. அனைத்து மக்களும் இணைந்து நோ பிளாஸ்டிக் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கிட்டு அதை முன் எடுத்து போய் சொல்லணுன்றது ரோட்டரி மாவட்ட தலைவராக வேண்டுகொள்கிறேன். நன்றி, thank you. எங்களோட இருக்கிற முன்னாள் I A S officer, please two words from your side.
வாழ்க வை
கொஞ்சம் கீழே பேசுங்க.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆ, அன்பு நண்பர்கள்,
சவுண்ட் சவுண்ட்
அன்பு சகோதரர்கள், சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நோ பிளாஸ்டிக் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட வந்திருக்கிறோம். அனைவரும் துணிப்பையை யூஸ் பண்ணுவோம். ஒ- ஒவ்வொருவரும் நெகிழிப்பையை அவாய்ட் பண்ணுவோம். அதுபோல் வீட்டிலும் நீங்கள் பால் பை இதெல்லாம் யூஸ் பண்ணும்போதும் அதை ப்ராப்பராக அந்த முனையை கட் பண்ணாமல் ஒரு ஓட்டை போட்டு அது பாலை இது பண்ணி பண்ணுங்க. அது ஏன்னா அதில் வந்து அந்த சின்ன கட் பண்ணுறது வந்து மாடு இதெல்லாம் வந்து இதாகுது. அதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்க. ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் எங்கெங்கே இந்த நெகிழி பையை யூஸ் பண்ண பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
முன்னாடி.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த three two three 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 international Rotary கவர்னருக்கும் அவர் கம்யூனிட்டி டைரக்டர் பாலசுப்ரமணியனுக்கும் வாழ்த்துக்கள். மற்ற தலைவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Thank you, thank you, thank you sir.
Thank you.
இந்த ஏய்.